Welcome to my channel online Astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
கரூரை சேர்ந்த மணிவேல் சார் அவர்கள். சாரை பற்றி சொல்லணும்னா சார் பேசணுன்னே வாழ்க வளமுடன் அப்படின்ற ஒரு டாப்பிக்கோட அந்த சென்டென்ஸோட பேசுவார். சார் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நான் எப்போ சாமி கும்பிட்டாலும் குபேர கலச அறக்கட்டளை நிர்வாகியை சேர்ந்த நாலு பேருக்கு சேர்த்தே தான் நான் சாமி கும்பிட்றேன்னு சொல்லியிருக்காரு. மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு சார் பேச இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பாவகமும் தந்தை மற்றும் பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற தலைப்பில் பேச வர்றாங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பெறை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன். குபேர கலச அறக்கட்டளை பதினெட்டாவது மாதாந்திர கருத்தரங்கம். காளேஸ்வரி மேடம் அவர்களும், அதாவது பாலமுருகேஸ்வரர், லட்சுமண சார், சரவண சார், அதாவது குமார் சார், அவர் அனை அனைவருக்கும் நன்றி. என்னுடைய கருத்தை நான் ஆரம்பிக்கிறேன். நான் ஒன்பதாம் பாவகம், ஒன்பதாம் பாவகம்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் பாவகம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தந்தை, அதாவது ஒன்று அஞ்சு ஒம்பது, ஒன்று அஞ்சு ஒம்பது, ஒன்பதாம் பாவம்னு சொல்லக்கூடியது எப்படின்னா தகப்பன் தகப்பன் சார்ந்த உறவு சம்மந்தப்படுது. ஒன்பதாம் இடம் நல்லா இருந்து நல்லா வலுத்திருந்தாலே, ஒன்பதாம் இடம் வலுத்திருந்தாலே அந்த சாதகர், அதாவது ஒரு ஃபேமிலியில் ஒரு பையன் ரெண்டு பொண்ணு, ஒரு பையன் ரெண்டு பையன் ஒரு பொண்ணு பிறக்கிறாங்க. நான் சாதகம் நேரடியாக பார்த்த சாதகம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பையனுக்கு வந்து ஒன்பதாம் இடம் ஆட்சி பெற்றிருக்குங்க. ஒன்பதாம் இடம் ஆட்சி பெற்றிருக்கு, நல்ல நிலைமையில் இருக்குது. ஆனால் அந்த அதுக்கு ரெண்டாவது இப்போ ஒரு பையன் இப்போ ஒன்று வந்து வெளியூரில் படிச்சிருக்கிறாங்க. இவர் படிப்பு கம்மி தான், உள்ளூர் லோக்கலில் தான் இருக்கார். பார்த்தீங்கன்னா எந்த அந்த ஏரியாவில் எந்த கோயில் சம்மந்தப்பட்டது எதாக இருந்தாலும் சரி முன்கூடியே நிற்பார். அப்போ அது ஒன்பதாம் இடம் வளர்த்து நானே யோசனை பண்ணுவேன், இவர் எப்படி எல்லா கோயிலும் அக்கம் பக்கம் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் முன்னாடியே போயிடறாரு, எல்லாமே உதவி செய்கிறாரு அப்படின்னு பார்த்தா அந்த அந்த அவரோட சாதத்தை வாங்கி போகும்போது ஒன்பதாம் இடம் ஒன்று அஞ்சும் நல்லா இருக்குது, ஒன்பதாம் இடம் ஆட்சி பெற்றிருக்கு. ஆட்சி பெற்றிருக்கனால குரு பார்வை இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும்போது நான் சொல்லுவேன், ஐயா நீங்கள் கோயிலே கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க, ஐயா அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குதுய்யா, நாங்கள் எங்கள் சொந்த இடத்துல நாங்கள் கட்டுறோம், ஆனால் பப்ளிக்கில் நாங்கள் எழுதி கொடுத்துட்டோம், ஆனால் எல்லா மக்களும் வந்து சாமி கும்பிட்ற மாதிரி அந்த மாதிரி தான் எழுதி கொடுத்துருக்கோம். அது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதே பாருங்கள், அவரோட தம்பி தங்கச்சி சாதத்தை பார்த்தோன்னு வச்சுங்க, ரெண்டாம் இடம் வளர்த்துருக்கு, ரெண்டு நாலு ஒம்பது. ஆனால் உயர்கல்வி ரெண்டு கோர்ஸ் படிக்கலாம், வேலைக்கு போகலாம், அப்படி தான் வந்து காட்டுதா ஒழிஞ்சு. ஆனால் இவரோட சாதம் கல்வி ச கம்மி, கல்வி கம்மி தான், படிப்பு கம்மி தான். அப்போ ஒன்பதாம் இடம் வளர்த்துருக்கும் போது ஆட்சி, அதாவது கோயில் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி ஒரு அமைப்பிலே இருக்கார். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்குன்னா இவர் முதல்ல அங்கே நிற்பார். அந்த கோயிலுக்கு என்ன உண்டான செலவோ என்ன செய்யணுமோ அதை என்னமோ பண்ணணுமோ அப்படிங்கிற முறையில் அவர் பண்ணக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. நானும் அவரை வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். அவர் சாதகம் பார்த்ததுனால அவரை வாட்ச் பண்ணுவேன். அப்போ ஒன்பதாம் இடம் வளர்த்து ஒன்று ஒரு லக்னாதிபதி வலுத்திருந்தா என்ன, அஞ்சாம் இடம் வலுத்திருந்தா என்ன, ஒன்பதாம் இடம் வலுத்திருந்தா என்ன, ஒன்று அஞ்சு ஒன்பது வலுத்திருந்தா அது என்ன நிலைமை, அவரோட சாதகம் எப்படி மூவ்மெண்ட் ஆகும். ஏன்னா நம்ம சாதகம் சொல்லிட்டு இருக்கிறோம்லவா, மெயினாக வாட்ச் பண்ணுறது சாதகம் சொல்கிறோம். இப்போ நம்ம ஒரு சாதகத்தை பார்த்தோன்னே இவர் என்ன மூவ்மெண்ட் ஆகிறாரு. நான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உள்ளூரில் தான் வாட்ச் பண்ணுவேன். உள்ளூரில் தான் என்ன அடிக்கொருக்கா பார்த்துட்டு இருக்கனால இப்போ ஒன்றா ஒன்றாம் இடம் வேலை செஞ்சா ஒன்று அஞ்சு ஒம்பது எப்படி இருக்குது, எந்தெந்த நிலைமையில் இருக்குதுன்னு வாட்ச் பண்ணி அவங்க என்ன மாதிரி மூவ்மெண்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு ஆரம்ப காலத்தில் எனக்கு ரொம்ப கொஞ்சம் சில சந்தேகம் வரும். அப்படி இருந்தாலும் அப்போ தான் நினச்சேன், இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதத்தை நம்ம எதுக்கோ அதை நம்ம அதில் அதை பற்றி ஏதோ தவறாக நினைக்கக்கூடாதுங்கிறது என்ன எனக்கு அந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் உணர்த்துச்சு. எப்படி உணர்த்துச்சுன்னா, அது சொன்ன மாதிரி அவர் கோயில் கட்டினாருங்க. சொந்த இடத்துல சொந்த பட்டாவில் ஊர் பொதுவாக வந்து அந்த பத்திரத்தை மாற்றி பொதுமக்கள் வந்து வழிபாடக்கூடாது சொல்லி அந்த கோயிலை கட்டி அது கும்பாபிஷேகம் பண்ணாருங்க. அதே மாதிரி பாருங்கள், எந்த ஊரில் பார்த்தாலும் சரி ஒரு கோயில் கும்பாபிஷேகம் கோயில் வேலை பார்க்குறதுனா முன்னோடியாக போய் அதுக்கு என்ன அமௌண்ட்டு செலவாகும், என்னால் என்ன முடியும் அப்படின்னு சொல்லி அது கொடுப்பார். அதாவது ஒன்பதாம் இடம் வளர்த்துருக்கு, ஒன்பதாம் இடம் வளர்த்துருக்குது, குரு பார்வை இருக்கும்போது அந்த மாதிரி அவர் செய்கிறார். அதே மாதிரி அந்த மாதிரி பண்ணுவார். அப்போ பார்த்தீங்கன்னா யாத்திரையெல்லாம் போவார். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நதியும் போவாருங்க. போயிட்டு வந்து என்ன சொல்லுவார், ஐயா அந்த எல்லா நதியும் கங்கை யமுனை காவேரி எல்லா நதியும் போயிட்டு வந்தேன், எல்லா எல்லா தலத்துக்கும் போயிட்டு வந்தேன் அப்படி சொல்லுவார். அப்படிலாம் சொல்லும் போதே எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவர் கடைசியில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃப்ரெண்டாகவே ஆகிட்டார். அப்போ ஏன்னா எனக்கும் சாமி கோயில் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். எல்லா ஊரும் போவேன், எல்லா தேவ எல்லாத்துக்கும் வந்து. அதுவும் பாருங்க, இன்னொன்று சொல்ல போலாங்க, இந்த பண்டாரமார்கள் அவர்கள் கோயில் பூஜை செய்யக்கூடிய அந்த மா அவர்களும் வந்து எனக்கு ரொம்ப நண்பர்கள். எல்லா ஒரு விசேஷம் எதாக இருந்தாலும் வந்து எனக்கு அழைப்பு விட்ருவாங்க, நான் போவேன். அதே மாதிரி கோயில் குருக்கள் மார்களும் அதே மாதிரி தான் எனக்கு பண்ணுவாங்க. ஏன் இந்த இந்த ஏன் இவ்வளவும் நான் அதை கண்காணிக்கிறேன் அப்படின்னா, ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடங்கிறது வலுத்திருக்குது. ஒன்பதாம் இடம் நல்ல நிலைமையில் இருக்கும்போது கோயிலுக்கு கோயில் சம்மந்தப்பட்டதே பண்ணுவாங்க. கோயில் கோயில் சம்மந்தப்பட்டதுக்கு அதுக்கு என்ன செய்யணும், கும்பாபிஷேகம் எப்போ எப்போ நடத்தணும், அதை என்ன மாதிரி பண்ணணும், எப்படி ஃபேமிலியில் ரன் பண்ணாலும் இந்த கோயிலை பற்றியே பேசுகிறாங்க. ஒன்பதாம் இடம் வலுத்தவங்க பார்த்தீங்கன்னா கோயில் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி தான், அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. எந்தெந்த கோயிலுக்கு போகணும், எங்கெங்கே ப்ரோக்ராம் எப்படி பண்ணணும், நம்ம சாதகம் படிச்சுட்டு சொல்லிட்டு இருக்கிறோம், அவங்க படிக்காமல் எங்கிட்ட சொல்லுவாங்க, இந்த இடத்துல இந்த பூஜை பண்ணணுங்க, இந்த இடத்துல இந்த நெய்வேத்தியம் பண்ணணுங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். சரி, மற்றபடி வேற ஒரு சாதகத்தில் ஒன்பதாம் இடம் வளர்த்துருக்கும் போதுங்க நம்ம ஈஸ்வரன் கோயிலே சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா உள்ள கோயிலே ஒரு குருக்கள் இருக்கார். அவர் உள்ள பாருங்க பூஜை புனஸ்காரம் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி. அது ஒரு அவரு சாதத்தை வாங்கி பார்த்தப்போ ஒன்பதாம் இடம் வளர்த்துருக்கு. அப்போ ஒன்பதாம் இடம் வளர்த்துருக்குன்னா வளர்க்குறது மட்டுமல்ல, ஆட்சி உச்சம் பெறணும். அந்த ஒன்பதாம் அந்த ஒன்பதாம் இடம் கிரகத்தை வந்து உச்சம் பெற்றிருந்தாலும் பார்வை இருக்கணும். குரு பார்வை, சுக்கிரன் பார்வை, சுபகிரகம். அதாவது தேய்புரையில் வந்து சந்திரனும் சூரியனும் பாவகிரகம். அவங்களும் வளர்புறையில் வந்து இருக்கும்போது அவங்களும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கோயில் குருக்கராக இருக்காங்க, நல்ல வழிபாடு வச்சுக்கிறாங்க, தெய்வ அனுக்கிரகம் இருக்குது. இப்போ வில்லேஜில் பாருங்கள், பாமர மக்கள் கூட அவங்க சாதத்தில் நீங்கள் ஒன்பதாம் இடம் வளர்த்துருந்தா பாருங்கள், நல்ல நிலைமையில் இருப்பாங்க தெளிவாக. பாருங்கள், வில்லேஜில் கோயிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப தொலை பதினெட்டு கிலோமீட்டர் கிலோமீட்டர்னா போகணும். ஆனால் டூ வீலர் எடுத்துட்டாவது போய் அந்த கோயிலில் போய் வழிபட சொல்லுவாங்க. எப்படின்னா எங்கள் ஏரியா பக்கம் வந்து தாடி கொம்புன்னு ஒரு ஏரியா, எங்கள் எங்கள் ஏரியாவுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர், எங்கள் தோட்டத்துக்கு அதுக்கும் ஒரு பத்து கிலோமீட்டர். பார்த்தீங்கன்னா அங்கே அந்த தா தாடிக்கொம்பில் வந்து அதாவது எப்படின்னா வரதராஜ பெருமாள்னு சொல்லி நல்லா ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம்னு வச்சுங்களேன். எது தமிழ்நாடு ஃபுல்லாக வருவாங்க. அங்கே வந்து எப்படின்னா காலபைரவர் வழிபாடுக்காக வருவாங்க. காலபைரவருக்கு அங்கே என்ன கொடுப்பாங்கன்னா மஞ்சள் கொடுப்பாங்க, மஞ்சள் கொடுப்பாங்க. நீங்கள் எல்லாரும் போய் பாருங்கள் ஒரு தடவை, நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்படி இது ஒன்பதாம் இடம் ஒன்று அஞ்சு ஒம்பது வலுத்திருந்தா இந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்போ இதே நே இதே நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துல வந்து ஒம்பது நவக்கிரகம் இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. இப்போ நம்ம ஐயா நம்ம ரவிச்சந்திர சார் கூட சொன்னார், நம்ம சின்ராஸ் ஐயா, திண்டுக்கல் சின்ராஸ், அவர் ஒரு பாத யாத்திரையாக தான் பழனி போவார். அப்புறம் ரவிச்சந்திர சார் சொன்னார், நம்ம ரெண்டு பேரும் நம்ம அவர்கிட்ட குருஜிட்ட கேட்டுட்டு எப்போ போகிறாரோ நம்மளும் பாத யாத்திரையாக போகணும். ஆனால் இதில் வந்து நான் இவர் சொல்கிறாரு, நான் இதுக்கு முன்னாடி நிறையா வாட்ச் பண்ணிக்கிறேன். எப்படின்னா பாத யாத்திரையாக போகும்போது எல்லா, அதாவது இந்த மாலை போட்டு வரவங்க, காவடி எடுத்துகிட்டு வரவங்களாம் வாட்ச் பண்ணுவேன். இவங்களாம் ஏங்க நீங்கள் டேட்டா பர் சொல்லுங்கள் அப்படின்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் வளர்த்துருக்கும். எல்லா கோயிலையும் பாருங்கள், எல்லா கோயிலுக்கும் பாத யாத்திரையாக போகிறவங்க, காவடி போகிறவங்க, சாமியே நம்பி போகிறவங்கள பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலில் ஒர்க், பழனியில் பார்த்தீங்கன்னா கோயிலில் ஒர்க் பண்ணுற அனைவரும் பாருங்களேன் ஒன்பதாம் இடம் வளர்த்துருக்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும், ஒன்பதாம் இடம் உச்சம் பெற்றிருக்கும். அப்படி அதே நேரத்துக்கு ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம் உச்சம் பெற்றிருக்கும், குரு பார்க்கும். ஆனால் கேது இன்வால்வ் ஆவார், கேது இன்வால்வ் ஆவார். அப்போ செவ்வாய் யாருங்க? செவ்வாயும் கேதும் ஒரே ஒரே பவரை கொடுக்குறவங்க. அப்போ அந்த பாருங்கள், நம்ம நம்ம நாங்கள் எங்களுக்கு பழனிமலை பக்கனால எங்கள் போகிறவங்களாம் நான் வாட்ச் பண்ணுவோம். வாட்ச் பண்ணுறது மட்டும் இல்லை, அவங்கள கேட்டு டேட்டா பர்த்தை வாங்கி நாங்கள் உங்களுக்கு பலனும் சொல்லிடுவோம். ஃப்ரீ தான், ஃப்ரீயாக பலன் சொல்லும்போது எல்லாருமே ஒரு நிற்பாங்க. ஒரு இடத்துல நடந்து வந்துட்டு இருப்பாங்க, ஒரு இடத்துல ஓய்வு இடத்துல போய் உட்காந்துன்னு வச்சுங்க, குறைஞ்ச வச்சா இருபது முப்பது பேருக்கு நாங்கள் சாதகம் சொல்லிடுவோம். அந்த சாதகத்தை பூரா வாட்ச் பண்ணுவோம். ஏன் என்ன வாட்ச் பண்ணுதுன்னா, இவங்க இவங்க ராசி என்ன, லக்கணம் என்ன, லக்கணாதிபதி எங்கே போயிருக்காரு, ஒன்று அஞ்சு ஒம்பது என்ன பண்ணுது, இவர் கோயில் இப்போ என்ன, இப்போ ஒரு சமயத்துக்கு வேணும்னு, அதாவது அவர் மனசு ஆத்ம திருப்தியாக வந்து சாமி கும்பிட வர்றாங்களா, இல்லை வேணும்னு வர்றாங்களா, இல்லை பொதுவாக பப்ளிக்குக்காக வர்றாங்களான்னு பார்த்தா தெரிஞ்சு போயிடும். அப்போ ஒன்று அஞ்சு ஒம்பது எப்படி இருக்குது, என்ன மாதிரி, அப்போ முருகனோட அனுக்கிரகம் எப்படி பிறக்குது, இது ஒன்று அஞ்சு ஒம்பது. சரி, ஒன்பதாம் இடத்துல வந்து ஒம்பது நவக்கிரகம் இருந்தால் என்ன? ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடாது, தாப்பம் தாப்பம் சார்ந்த உறவு உறவுன்னு சொல்லக்கூடாது. அந்த ஒன்பதாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கக்கூடாது. எப்படின்னா காரகோ பாவ நாஸ்தி, ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடாது, சூரியன் தகப்பன் சார்ந்தது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடாது. அப்போ நாங்கள் அந்த சாதகத்தை பார்த்து ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிற சாதகம் வந்தாலே நாங்கள் வாட்ச் பண்ணுவோம். இந்த ஒம்ப சூரியன்லேருந்து பாருங்கள் கேது வரைக்கும் மாந்தி வரைக்கும் எடுக்கலாம், மாந்தி வரைக்கும் நாங்கள் பார்ப்போம். சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்தால் தகப்பன் கூட இருக்க முடியாதவங்க, இந்த பையன் வந்து வெளியில் இருக்கணும், ஹாஸ்டலில் படிக்கணும், இல்லை அப்படியே இருந்தாலும் அந்த தகப்பன் சொல்கிறத அந்த பையன் கேட்க மாட்டான் அப்படின்னு சொன்னால் அவங்க ஆமாங்க இப்படி தான் நடக்குது, இதுக்கு என்ன பண்ணுறது? சரிங்க, சித்திரை மாதம் பிறந்தால் மேசத்தில் ச சூரியன் இருப்பார். அதே வந்து எப்படின்னா துலாவில் வந்து அந்த சூரியன் வந்து நீச்சம். அப்போ நாங்கள் நீச்சமானாலும் சொல்லி சில குழந்தைகளை வந்து நீங்கள் தத்து கொடுங்க, தத்து கொடுத்து வாங்குங்க, நம்ம வயலூர் முருகங்களுக்கு போங்க, தத்து கொடுத்து வாங்க, அங்கே ஐயர்மார்களாக இருக்காங்க. அதுக்கு சிலது நிறையா வேலைப்பாடு இருக்குது. என்ன வேலைப்பாடு இருக்குன்னா, ஒரு குழந்தையை தத்துக்கே கொடுக்குறோம்னா வயலூர் முருகன் வந்து நாங்கள் அனுப்புவோம், பெருமாள் கோயில் அங்கே அனுப்புவோம். அப்போ அனுப்பும்போது எப்படின்னா அந்த சூரியன், அப்போ சூரியன் வந்து அதை எப்படின்னா புரட்டாசி ஐப்பசி மாதம் வந்து நீச்சத்தில் வரும்போது அப்போ அந்த பையனை அந்த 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 சா அப்படி பிறந்த சாதகரை நீங்கள் தத்து கொடுங்க, தகப்பனோட இருக்கக்கூடாது, ஒன்பதாம் இடத்தை விட்டு இங்கே வரை நினைக்க வேண்டாம். இது ஒரு வார்த்தை நான் சொல்லி முடிச்சிடறேன். அப்போ வயலூர் முருகன் கோயிலுக்கு போய் தத்து கொடுக்குறது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த அந்த குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகணும். அங்கே ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய் ஐயர்மார்களை பார்த்து இந்த மாதிரி குழந்தையை தத்து கொடுக்கணும்னு சொன்னாலே அவங்க என்ன செய்வாங்க, ஒருபடி அப்போ என்ன சொல்கிறது, தவிடு தவிடு வாங்கி வச்சுக்குவாங்க. இந்த பையனுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த குழந்தைய வந்து அந்த பழைய ட்ரெஸ்ஸு போட்டு உள்ளே ஐயருக்குவார் கூட்டி போவார். ஒரு இரநூத்தம்பது ரூபா சீட்டு போடுவாங்க. அந்த இரநூத்தம்பது ரூபா கட்டி உள்ளே குழந்தைய கூட்டி போயிடுவாங்க. பின்பக்கம் வந்து அந்த குழந்தைக்கு அம்மாயோ தாத்தாவோ வந்து அந்த குழந்தைய வந்து தத்துக்கு வாங்கிட்டு பின்னாடி தவிடை கொடுத்துட்டு தத்துக்கு அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்து குளிச்சுட்டு துணிமணி மாதிரி சாமி கொண்டு வரலாம். இது தத்து கொடுக்குறது. இது பையனாக இருந்தால். பொண்ணாக இருந்தால் என்ன அப்படின்னா, ஆனால் ஒரு தடவை தத்து கொடுத்தா பையன் போதும். பொண்ணாக இருந்தால் அதை திருப்பி மீட்டு அந்த கணவர் கையில் கொடுக்கும்போது தத்து கொடுக்கணும். இப்போ கல்யாணம்லாம் ரெடி ஆயிடுச்சு, ஒரு பொண்ணை தத்து கொடுத்துருக்குறோம், கல்யாணம் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உடனே அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் அதே மாதிரி தான் புது ட்ரெஸ்ஸு மாற்றி ஐயர்கிட்ட சொல்லி ஏற்கனவே அந்த பொண்ணை தத்து கொடுத்துருக்குறோம், மறுபடியும் மீட்டு வாங்கி கணவர்கிட்ட ஒப்படைக்க போகிறோம்னு சொல்லி சொன்னோம்னா அதே மாதிரி தவிடு எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி பின்னாடி குழந்தைய வந்து அம்மாய் தாத்தாட்ட விட்டுருவாங்க. வெளியே கொண்டாந்து அதை மேரேஜ் பண்ணலாம். இதுதான் வந்து முறை அப்படிங்கிறது. சரி, ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது அப்போ தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் ஆகாதுங்க. அப்படிங்கும்போது என்னென்னா நாங்கள் சொல்லுவோம், அப்பா இந்த இந்த தா சாதகர் அப்பா, இந்த சாதகரோட அப்பாவை கொஞ்சம் வெளியூர் வெளியில் வச்சுக்கோங்க, உள்ளே இருக்க முடியாது, உள்ளே இருந்தாலும் மன வருத்தம் பிரச்சனை தான் ஓடும் அப்படி சொல்லி, இல்லை அந்த குழந்தை ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய பையனை ஒரு நைன்த்து டென்த்து படிக்கிறான்னா ஹாஸ்டலில் விட்டுருங்க, இங்கே வேண்டாம். அந்த மாதிரி வந்து ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஆகாது. சூரியன் இருந்தாலே அதில் பிரச்சனை சிக்கல் ஃபேமிலியில் ஓடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஒன்பதாம் இடத்துல இருந்து சந்திரன் இருக்கான். சந்திரன்னா என்னங்க? தாய்மை பண்பு, தாய்மை சம்பந்தம் வருது, தாய் மாதிரி இருப்பாங்க. ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருந்தால் அந்த அது ஒரு தகப்பன் சாரதத்திலே ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருந்தால் அந்த பிள்ளை பசங்களுக்கெல்லாம் ரன் பண்ணுவாருங்க. காலையில் பிள்ளையும் பசங்களை எழுப்பிடுவார், சாப்பாடு ரெடி பண்ணுவார், குளு தண்ணி ஊற்றி விட சொல்லுவார், ட்ரெஸ் பண்ணுவார். ஆனால் அவங்க அம்மா பைத்தியம் முடிச்ச மாதிரி ஓரமாக உட்காந்துருக்கும், எந்த வேலையும் செய்யாது. பாருங்கள், ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கிறேன், சந்திரன் இருக்கும்போது அந்த சாதகத்தில் தகப்பன் சாதகத்தில் இருந்தால் அந்த பிள்ளைகளை ரன் பண்ணுறவன், அந்த ரன் பண்ணுறது வந்து அந்த தகப்பன் தான். பிள்ளைங்களை குளிப்பாட்டி தலை சீவி விடுறது, சாப்பாடு, ஸ்கூல் முழுவதும் கொண்டு விட்டுட்டு இருப்பார். டெய்லி பார்த்தா இதான் பண்ணுவார். என்னங்க இதே போல் உங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணுதுன்னா, அடையாங்க அதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த சாதகம் கேட்கும் போது தான் சொல்லுவோம் இந்த மாதிரி. அப்போ சந்திரனா மனோகாரகன், மனோகாரகனா சந்திரனோட ஆதிக்க பவரும் அவ்வளோ ஒரு இருக்குது. தாய்மை பண்பல்லவா சந்திரனுக்கு வந்து உள்ளம் எல்லாமே அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமுக்கு சந்திரன். அதே செவ்வாய் இருந்தாருன்னு வச்சுங்க, செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே நிலம் சம்மந்தப்பட்டது, ஆனால் இளைய சகோதரம் சம்மந்தப்பட்டது. ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிற ஒரு நபர் பா சாதகம் பாருங்கள், அவங்களது விவசாயம் சம்மந்தப்பட்டது, தோட்டம் எல்லாமே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற தோட்டம் விவசாயம் சம்மந்தப்பட்டதெல்லாம் அவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் வாங்கிக்குவாங்க. அது ஏன் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது நல்ல, அதாவது எப்படின்னா குரு பார்வை, சுக்கிரன் பார்வை. இப்போ சுக்கிரன் பார்வையே பார்த்தாலே ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருந்து சுக்கிரன் பார்த்தாலே வீடு கட்டுவாங்க, பூர்வத்தில் வந்து வீடு கட்டுவாங்க. நல்ல ஒரு வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும். அந்த மாதிரி வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் அந்த மாதிரி இருக்குது. அதே செவ்வாய் என்னென்னா நிலம் புலம் சா வாங்குறது, இந்த இவ்வளோ நிலம் புலம் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்க எவருங்க, அவர் நிலம் வாங்கி விற்க புரோக்கர் கமிஷன் சம்மந்தப்பட்டு பண்ணுவார். நாங்கள் சொல்லுவோம், என்னங்க நீங்கள் கோடிக்கணக்கில் வச்சுருக்கிறீங்க, நீங்கள் போய் இப்படி பண்ணலாமா அப்படின்னா, ஏங்க சும்மா இருக்கிறதுக்கு பண்ணுவோங்க, இதில் என்ன இருக்குது அப்படிம்பார். ஆனால் அது கமிஷனுக்காக அவர் பார்ப்பார். கம் கமிஷனுக்காக போவார். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் கமிஷன் சம்மந்தப்பட்டது வரவு செலவு எல்லாம் பார்ப்பார். அதில் வச்சு அவரு நிலம் நிறையா வாங்கியிருக்கார். அப்போ செவ்வாய் சம்மந்தப்பட்டது ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது தகப்பன் சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டது பாருங்கள். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தகப்பன் பாட்டன் பூட்டன் பேரில் இருக்கிற பத்திரம் பாண்டு எல்லாமே க்ளீனாக இருக்கும். டாக்குமெண்ட்டு புதன் இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல அப்படி தான் இருக்கும். பழைய பாட்டன் பேரில் ஒரு பட்டா சிட்டா இருக்குங்க, ஆனால் அது பார்த்தா பக்காவாக இருக்கும். அந்த பட்டா சிட்டா எந்த உடைய நபர் பேர்லேயும் போகாது, அவர் நபர் பேர்லேயே இருக்கும். அதை அப்படியே பத்திரம் பதிவுன்ற மாதிரி வரும். இதுதான் வந்து அந்த புதனும் செவ்வாய் இருக்கிறது, புதன் செவ்வாய் இருக்கிறது அந்த மாதிரி. அப்போ அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டது நிலம் போல் வாங்குறது அந்த மாதிரிலாம் வந்து நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் இந்த தகப்பன் பேரில் வந்து தகப்பன் சாதகத்தில் ஒன்பதாம் இடம் வலுத்திருந்து அந்த அந்த இடத்துல செவ்வாய் இருந்து நல்ல நிலைமை இருந்தால் தகப்பன் பேர்லேயே தான் பத்திரம் பதிவாகுங்க. அவர் அவர் பேர்லேயே தான் பத்திரம் பதிவாயிட்டு இருக்கும். இதே பாருங்க, அவருக்கு பெறக்கூடிய பசங்க பாருங்க, அது ஒன்பதாம் இடமோ ஒன்னஞ்சு ஒம்போதோ அது விட்டு வேறையா இருந்தால் அவங்க பேரில் சொத்தே வராது. படிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, மேரேஜ் பண்ணுவாங்க. இதுதான் ஒரு சாதகத்தை பன்னெண்டு கட்டம் இருபத்தி ஏழு நட்சத்திரம். அதாவது எப்படின்னா இதை தெளிவாக இப்போ தெளிவாக பார்த்து நம்ம பலன் சொன்னால் மக்களுக்கு வந்து யூஸாக இருக்கும். சரி, ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கார். புதன் சொல்றது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, பத்திரம் பாண்டு எல்லாமே அந்த வந்து எப்படின்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது பூர்வ புண்ணியம், அதாவது பூர்வ புண்ணியங்கிறது ஒன்னஞ்சு ஒம்பது அஞ்சாம் இடம், அதாவது ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடாது. அந்த அதில் வந்து அந்த புதன் பகவான் இருக்கும்போது டாக்குமெண்ட்டு பத்திரம் பாண்டு எல்லாமே நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. பூர்வ புண்ணியம். இப்போ இந்த கோயிலுக்கு வந்து இடம் வாங்கி கொடுக்குறதா பாருங்களேன். இப்போ வந்து எப்படின்னா ஒரு நபர் பேரில் பத்திரம் பாண்டு எல்லாமே இருக்கும். அந்த கோயிலுக்கு வந்து இலவசமாக கொடுப்பாருங்க. ஒன்பதாம் இடத்துல வந்து அந்த புதன் இருக்கும்போது இந்த இந்த என்னுடைய இடத்த இந்த கோயிலுக்கு நான் இனாமா கொடுக்குறேங்க அப்படிங்கும்போது அந்த பா அந்த பத்திரம் சம்மந்தப்பட்டதெல்லாம் அவர் பேரில் தான் இருக்கும். ஆனால் இனாமான்னு சொல்லி எழுதி வச்சுருப்பாங்க, அந்த கோயிலுக்கு சேர்ந்துடும். ஆனால் பாருங்கள், தலைமுறை தலைமுறை கோயில் அழியுமா? எப்போவுமே அழியாது. அந்த அந்த பத்திரம் பாண்டு அவருக்கு இருக்கும். ஏன் இருக்குது? ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார். செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றம் இருக்காது. அதே புதன் புதன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்குதுங்க. ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடியது புதன் சம்மந்தப்பட்டது. புதன் சம்மந்தப்பட்டதுனாலே டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது அப்படின்னா செவ்வாயும் புதனும் இன்வால்வ் ஆகி தான் வருவாங்க. அப்போ அந்த புதன் இருக்கும்போது எல்லா ஒரு பத்திரம் பாண்டு பதிவு சம்மந்தப்பட்டது, அதுலேயும் பாருங்கள் புரோக்கர் கமிஷன் சம்மந்தப்பட்டது, அதுலேயும் அவரை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு அதாவது ஒரு தனிப்பட்ட மனிதன் சாதகத்திலே ஒன்பதாம் இடத்துல புதன் இருந்தாலோ குரு பார்வை சுக்கிரன் பார்வை நல்ல கிரகம் பாவ கிரகம்லாம் நல்ல கிரகம் பார்த்தா பத்திரம் பாண்டு எல்லாமே டக்கா இருக்கும். எங்கேயும் அடமானம் வைக்க மாட்டாங்க. ஒரு பேங்க்லேயோ அதை அடமானம் வச்சு காசு வாங்குறதோ அந்த வேலையே இருக்காது. தெளிவாக இருக்கும். எத்தனை பத்திரம் அவங்க பேரில், எத்தனை வீடு வீடு வண்டி வாகனம் எது வந்தாலும் சரி, அவங்க வந்து பத்திரம் வந்து வீட்டில் தான் இருக்கும். பாண்டு பத்திரம் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது அடமானம் வைக்க முடியாது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல புதன் இருந்தாலே அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதே செவ்வாய் அதாவது புதன் இருக்கும்போது, இப்போ குரு இருக்காருங்க. ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கும்போது எப்படின்னா, ஒரு மனிதன் சாதகத்தில் ஒன்பதாம் இடம் குரு இருக்குது. குருன்னா என்ன? தெய்வ அனுகிரகம், தெய்வம் சம்மந்தப்பட்டது. பார்த்தீங்களா, அந்த ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தால் ஒரு கோயில் தேவஸ்தானம் சம்மந்தப்பட்டது கட்டுறதோ ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறதோ எல்லா துறைக்கும் வந்து அவங்கள தான் கூட்டிகிட்டு போவாங்க. தலைமையாக கூட்டிகிட்டு போய் அவங்கள வந்து தலைமை பொறுப்பு ஏற்றுக்க வச்சு என்னங்க அது அந்த ஆனால் பூர்வ அந்த அவர் வந்துங்க அந்த ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிற பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். என்ன சந்தோஷப்படுவார்? ரொம்ப மன ஆத்ம திருப்தியாக செய்வாருங்க. சாப்பிடக்கூட மாட்டாருங்க. இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, ஒரு மூணு நாள் நடக்குதுன்னா அந்த மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அங்கேயே தான் இருப்பார். எப்படிங்க? ஒன்பதாம் இடத்துல குருனா தெய்வ அனுக்கிரகம், தெய்வமே கூட்டிகிட்டு போயிடும். தெய்வமே கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கும், தெய்வம் சம்மந்தப்பட்டது. அந்த மாதிரி ஒரு அமைப்புலாம் அவருக்கு வந்து நிறைய ஆற்றல் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோயிலில் பார்த்துருப்பாங்க, மறாவது கோயிலுக்கும் அவரை வந்து அழைச்சிட்டு பத்திரிக்கை கொடுத்து நீங்கள் வரணும் ஐயா, நீங்கள் தான் வந்து இந்த எல்லாமே பண்ணணும் அப்படிம்பார். ஏன்னா அது அவரோட கொடுப்பனை. ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கும்போது அவரோட கொடுப்பனை அப்படி இருக்கும். ஒரு மனிதனோட சாதகத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தாலே அவருக்கு ஊர்லேயும் சரி மதிப்பு மரியாதை தமிழ்நாடு போல தெரியுங்க. இப்போல்லாம் இப்போ ஆன்லைன் சம்மந்தப்படுது, ஃபோன் மொபைல்லாம் வருது பாருங்கள். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் தகவல் தொடர்பு நிறையா இருக்குது. ஒரு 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 மனிதன் சாதகத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தால் இந்த இந்த தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள தேவஸ்தானத்துக்கு பூரா தெரியும். தேவஸ்தானத்துக்கு பூராமே தெரியும் அவரை பற்றி. அவர் என்ன கோயிலுக்கு என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு, எவ்வளோ நன்கொடை கொடுத்துட்டு இருக்காரு, கோயிலுக்காக என்ன பாடுபடுறார். ஏங்க தெய்வமே அனுக்கிரகம் அவருக்கு இருக்குங்க. அவருக்கு அவர் வாட்டில் இருப்பார். ஒரு பத்திரிக்கை வரும், ஐயா உங்களுக்கு இந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறோம், குடமுழுக்கு பண்ணுறோம், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தான் தலைமை வாழ்ந்து நீங்கள் தலைமை தாங்கி நீங்கள் தான் நடத்தி வைக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இவருக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது, இவர் ஊருக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது. எப்படி பாருங்க, அவர் பப்ளிக்கில் ரீச் ஆகிறார். தானாங்க இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதம் நவக்கிரகம் தானாக கொடுக்கும். இறைவன் வந்து அவருக்கு தானாக கொடுப்பார். அதுதான் வந்து கொடுப்பனை. ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தா. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்னங்க? ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அத்தைமார்கள் எப்படிங்க, இவர் இவங்க அப்பா கூட பிறந்த அத்தைமார்கள், அத்தைமார்கள்லாங்க ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறவங்க வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க, காரு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க கீழே வந்து பசங்க பிள்ளைங்க. இந்த சாதகருக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்காரு. ஆனால் அவருக்கு ரெண்டாவது பிறந்த பையன் பிள்ளைங்களாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க ஒருத்தர் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. ஆனால் இவர் வந்து உள்ளூரில் லோக்கலில் இருக்கார். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அத்தைமார்கள் பார்த்தீங்கன்னா சொந்தமாக அவர் பேரில் காரு, அவர் பேரில் வீடு. ஆனால் அந்த ரெண்டு பேர் கூட பிறந்தவங்க போறாமப்படுறாங்க. எப்படி அண்ணனுக்கு மட்டும் இது செய்கிறாங்களே, ஏன் எங்களுக்கு செய்யலை? இதே கேள்வி. அப்போ நான் சாதகம் பார்க்கும்போது வந்து சொல்லுவேன், அம்மா பாப்பா நீங்கள் படிங்க, வேலைக்கு போங்க, அதோட சரி, நீங்கள் சேமிச்சுக்குங்க. ஆனால் உங்கள் அண்ணனை பற்றி நீங்கள் கேட்காதீங்க, அவர் கொடுத்து வச்சு பிறந்திருக்காரு. ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கார். அப்போ அத்தை அத்தை சம்மந்தப்படுது, அத்தைமாரோட சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்கும். அவங்க மீறி இவங்க பேசுனா, தம்பி நீ வீட்டுக்கு வா, நான் உனக்கு கல்யாணம் மற்றது எல்லாமே நான் பண்ணி வைக்கிறேன்பாங்க. ஆனால் அந்த ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்க போகிறான். அப்போ சுக்கிரன் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அத்தைமார்கள், அந்த அத்தைமார்கள் பூராமே நல்லா ஒரு அவங்களுக்கு வந்து அவங்க தன்னுடைய சொந்த பிள்ளை மாதிரி நடத்துவாங்க. எப்படி சொந்த பிள்ளை மாதிரி நடத்துனாங்கன்னா, அவங்களுக்கு பசங்க பிறந்த பசங்க பிள்ளை கூட என்ன கே கேட்பாங்க, எப்படிங்க மாமா பையனுக்கு மட்டும் இவ்வளோ செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பேரண்ட்ஸ் கேட்பாங்க. அப்படிலாங்கண்ணா, அந்த தம்பி வந்து நமக்கு குடும்பத்தில் ஒரு பையன், எல்லா ஒரு ஃபங்க்ஷன் நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் அந்த பையன் வர்றாரு, அவர் பேரில் நாங்கள் வீடு வாங்கி தான் கொடுப்போம் அப்படிம்பாங்க. அப்படி சூழ்நிலை வரும்போது இந்த பையனோட அப்பா என்ன பாரு, கூட பிறந்தவங்க தானே, உடனே அவங்களுக்கு உனக்கு என்ன சொத்து நீங்கள் வாங்கிக்க போங்க. எப்படி பாரு, ஒரு ஃபேமிலி ஒரு சாதகத்தில் ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நடமா ஒரு பரிமாற்றம் பாருங்க. ஒரு ஒரு நல்லது கெட்டது ஒரு விசேஷம், ஒரு கல்யாணம், ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பட்டுப்புடவை எடுக்கிறது, கல்யாணத்துக்கு தாலி செய்கிறது எல்லாமே இவர் தான் முன்னாடி வச்சுக்குவாங்க. அப்படி அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதே பார்த்தீங்களா, ராகு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்குது. ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடாது. ராகு கேது இதெல்லாம் மாந்தி எல்லாம் இருக்கக்கூடாது. ஆனால் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது அந்த சாதகம் என்ன பண்ணுவாருங்க, ரொம்ப கஷ்டப்படுவாருங்க. என்னங்க ரொம்ப கஷ்டப்படுவார், பிரச்சனையில் மாட்டிக்குவார். ஆனால் ஊருக்கே உழைப்பாருங்க. எல்லாம் அவர் பேசுறது பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் வீட்டுக்கு ஒரு யூஸ் ஆகாது, வீட்டுக்கு ஒரு யூஸ் ஆகாது. அந்த ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிற சாதகத்தை நான் பார்த்ததில்ல, நிறையா சாதகம் பார்த்ததில்ல பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. ராகு இருந்தால் பிரச்சனை சிக்கல், பாட்டன் சம்மந்தப்படுது. ராகுன்னா முன்னோர்களா, பாட்டன் முப்பாட்டம் வருதா? அந்த ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது பிரச்சனை சிக்கல். ஏன்னா என்ன சொல்றதுன்னா, அவர் வீட்டுக்காக உழைக்க மாட்டாருங்க, ஊருக்காக உழைப்பார். ஊருக்காக வெளியூர் போகிறது, வெளியில் போகிறவங்களாம் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஒரு வேலைக்கு போக மாட்டார், ஒரு உருப்படியான ஒன்றும் பண்ண மாட்டார். ஆனால் பசங்க பிள்ளை இருக்குது. இதை ரன் பண்ணுறது என்ன, அவங்க ஃபேமிலி, அவங்க ஃபேமிலி தான் பண்ணிட்டு வராங்க. இப்படி தான் வந்து ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்குது. இதே ஒன்பதாம் இடத்துல கேது இருக்குதுங்க. கேது போனேன்னா அந்த ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிற சாதகம் சில சாதகம்லாம் பார்த்தாங்க. அந்த கேது என்ன பண்ணுவார் தெரியுமா? ஒன்பதாம் இடம் இவருக்கு சொத்து சுகம் எல்லாமே இருக்குங்க. ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கும். அந்த கேது இருக்கும்போது இவர் மேரேஜ் பண்ணி ஒரு பையன் பிறக்குங்க, இருக்கிற சொத்து எல்லாமே சுருங்கிருங்க, வித்துருவாங்க. ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தாலே இருக்கிற சொத்தை வித்துருவாங்க. அவருக்கு வந்து எந்த பெனிஃபிட் இருக்காது. அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிற பையன், அந்த சாதகத்தில் பையன் பிள்ளை இருக்கு, அவருக்கு எதுவுமே யூஸ் இருக்காது. இருக்கிற சொத்தத்தெல்லாம் விற்றுட்டு கஷ்டப்படுவார். ஆனால் அந்த அம்மா, அந்த பிள்ளை, அந்த அவரோட மனைவி தாங்க கூலி வேலைக்கு போயாவது கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகளை ரன் பண்ணும். இவர் வந்து இவர் ரிசுக்கு போவார், வருவார், கோயிலுக்கு குளம் சாமின்னு உத்தராசுக்கட்டை போயிட்டு அலைஞ்சிட்டு இருப்பார். ஆனால் ஒரு ஊசு இருக்கு, ஒரு யூஸ் இருக்காது. நான் சொல்லுவேன், எங்க ஒன்பதாம் இடத்துல கேது இருக்குது, பார்த்து கோயில் குளம் போங்க, உங்கள் குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு என்ன அதை பாருங்கள், அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி போகிறது வந்து மகா தப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்க, ஒன்பதாம் இடத்துல மாந்தி. மாந்தின்னு என்ன தெரியுங்களா? ஒன்பதாம் இடத்துல சொல்கிறது தகப்பன் சா தகப்பன் சம்மந்தப்பட்டது, உறவு சம்மந்தப்பட்டது மாந்தி. அந்த ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது எப்படின்னா, நான் நான் கேட்பேன் இந்த சாதகத்தில், அம்மா நீங்கள் திரு தர்ப்பணம் திதியெல்லாம் எதுவுமே கொடுக்கலைங்கம்மா. ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருந்தாலுமே என்ன சொல்கிறது, ஏம்மா உங்களுக்கு கனவு வருதாம்மா, கெட்ட கெட்ட கனவாக வருதா அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, ஆமாங்க நைட்டில் ஒருத்தர் துண்டு கட்டிட்டு இடுப்பில் துண்டு கட்டிட்டு குளிர் குளிர்னே வந்தாருங்க கனவுல அப்படின்னு அந்த அம்மா சொல்லும். நான் சொல்லுவேன், உங்கள் மாமனவரோட முன்னோர்கள் அவங்க தான் வர்றாங்க, அவங்களுக்கு வந்து தர்ப்பணம் திதி கொடுமா, தர்ப்பணம் திதி கொடுத்தா தான் அவங்க வந்து கனவுல வர மாட்டாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக கனவுல வருவாங்க, அதனால பிரச்சனை சந்திக்கணும். அம்மா ஒன்றும் இல்லை, கொ கொடுமுடியில் குடிக்கலாம், கொடுமுடி மகுடீஸ்வரன் கோயிலில் வந்து நீங்கள் தர்ப்பணம் திதி கொடுக்கலாம். அப்போ திருச்சி திருச்சி அம்மா மண்டபம் அங்கே போய் தர்ப்பணம் கொடுக்கலாம். இல்லை இல்லை ஒன்று ராமேஸ்வரத்தில் கொடுக்கலாம். மெயினாக வந்துங்கம்மா அந்த மின்னோர்களுக்கு தர்ப்பணம், ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருந்தால் மின்னோர்களுக்கு தர்ப்பணம் சம்மந்தப்படுது. அதை மாதிரி நீங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா அம்மா கண்டிப்பாக வாழ்க்கையில் செய்ப்பீங்க. வாழ்க்கையில் செய்கிறத விட ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருந்தாலே மாந்தி என்ன நட்சத்திரத்திற்கோ அதுக்கேற்ற மாதிரி பலன் எடுக்கணும். அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல வருவார் ஒருத்தர் வந்து குளிர் அடிக்குது, இல்லைன்னா சாதம் வேணும், சாப்பிடணும், பசிக்குது இப்படிலாம் கேட்பார். யார்? அப்போ அந்த ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடாது தகப்பன் சார்ந்த உறவு. அப்போ அவங்க வகையில் இறந்தவங்க மின்னோர்கள். அந்த மின்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் திதி கொடுக்கணும். அந்த தர்ப்பணம் திதி நீங்கள் கொடுக்கலன்னு வச்சுங்க, இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணும், பிரச்சனை சிக்கல் ஓடும். இதெல்லாம் இருக்கட்டுமா. தை மாதம் ஒன்றாம் தை மாதம் ஒன்றாந்தேதி நீங்கள் வந்து என்னென்னா இந்த கன்னி தெய்வம் இருப்பாங்க. இந்த இந்த மின்னோர்கள் தர்ப்பணம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, கன்னி தெய்வம் காதாள கருமணி வச்சு கும்பிடக்கூடிய கன்னி தெய்வம். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதை வழிபட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா அந்த கன்னி தெய்வம் வந்து சப்த கன்னிங்கம்மா, சப்த கன்னி. இப்போ நீங்கள் சைவமாக படப்பு பண்ணி த இலை ஒரு ஒம்பது இலை போட்டு தலவாழை இலை போட்டு ஒம்பது சாதம் சைவமாக பண்ணி ஒம்பது செவ்வழனி வைங்கம்மா. காதாள கருமணி வச்சு அந்த கன்னி தெய்வத்துக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு கவுனு சம்மந்தப்பட்டது, ஒரு சாக்கெட் பெட்டு இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு சின்ன பிள்ளைங்க ஒரு ஒம்பது சப்த கன்னி ஒம்பது பிள்ளைகளை நீங்கள் வர சொல்லி அந்த அந்த சாமி வழிபாடு வச்சு அந்த ஒம்பது பிள்ளைகளையும் அந்த வந்து சாதம் சாப்பிடணும். அந்த சாதம் சாப்பிடும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வம் ரொம்ப சந்தோஷப்படுமா, ரொம்ப சந்தோஷப்படும், ஆத்ம திருப்தியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த வருஷம் நான் சொன்னது செய்யுங்க. அதாவது காதாள கருமணி வச்சு கன்னி தெய்வத்துக்கு ஒம்பது படப்பு போட்டு சைவ சாப்பாடு ஒம்பது குழந்தைகளை ஒம்பது குழந்தைகளை உங்கள் அக்கம் பக்கம் உள்ள ஒம்பது குழந்தைகளை வந்து வயசுக்கு வராத பொண்ணு குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து சாமி கும்பிட வச்சு ஒம்பது குழந்தைக்கு. அப்போ இந்த ஒம்பது படப்பு போ போகிறீங்களா, சாப்பாடு சாதம் வைக்கிறீங்களவா, வெத்தலை வாக்கு ரெண்டு பழம், வெத்தலை வாக்கு ரெண்டு பழம், ஒரு கண்ணாடி கூட அதில் வச்சுக்கலாம். ஒம்பது கண்ணாடி வாங்கி இதை வழிபாடு வச்சுட்டு நீங்கள் அந்த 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 கன்னிமார் கன்னி தெய்வம், அப்போ சப்த கன்னி உங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வத்தை வழிபாடு வச்சு அந்த ஒம்பது குழந்தைகளுக்கும் ஒம்பது படப்பை சாப்பிட சொல்லி போகையில் அவங்களுக்கு ஒரு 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 அமௌண்ட்டு, உங்களால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட்டு அந்த கண்ணாடியை நீங்கள் கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வம் வந்து சந்தோஷப்படும். நீங்கள் இந்த வருஷம் கும்பிட்டு பாருங்கள், அடுத்த வருஷம் இன்னும் மேலுக்கு வருவீங்க, நல்ல முன்னேற்றத்துக்கு வரக்கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த கடனாக இருக்கிறாங்க, கடனை வாங்கி கஷ்டப்படுறாங்க, க வீடு கட்டி கடன் வாங்குறாங்க, கல்யாணம் பண்ணால் கடன் வாங்குறாங்க. மக்கள் கடன் வாங்குறது பிரச்சனை, சிக்கல், வம்பு வழக்கு, சேசன் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பிரச்சனை நிறைய நான் நான் பார்த்துக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாலே, ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருந்தாலே, மாந்தி ஒம்புல ஒம்பதில் இருக்கக்கூடாது, லக்கணத்தில் ரெண்டுலையும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். பாருங்கள், கடன் வாங்கி கஷ்டப்பட்டு கடன் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறாங்க. பாப்பா வம்பு வழக்கு பிரச்சனை, சேசன் பிரச்சனை, இதெல்லாம் நிறைய பார்த்துருக்கிறேன். ஏன்னா இந்த மின்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி, இந்த கா கன்னி தெய்வத்துக்கு தர்ப்பணம் செஞ்சு அது முறையாக பண்ணினீங்கன்னா உங்கள் வீட்டில் பிரச்சனையே வராதுங்க. சண்டை சச்சரோ, நீங்கள் ஒரு பேங்க்லேயே கடன் வாங்கினா கடன் லாக்காகி நிற்குது. ஏன் நிற்குது? நீங்கள் உங்கள் இல்லற இல்லத்தில் இல்லறத்தில் உங்கள் உங்கள் ஒன்றா, அதாவது ஒன்றாம் இடம் ஒன்று அஞ்சு ஒம்பது, அப்போ அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம் புத்திரன் நன்னடத்தை, இந்த குலதெய்வத்தையும் சரி இந்த கன்னி தெய்வத்தையும் சரி நீங்கள் வழிபாடு வச்சுட்டு வந்தீங்கன்னா கடன் பிரச்சனை. அம்மா நான் இன்னொன்று சொல்கிறேங்க, இப்போ இந்த இந்த ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருக்குது, அதே அதே கேது பகவான் இருக்குன்னா உங்கள் சாதகத்தை எனக்கு என்னுடைய நம்பர், நான் ஃபோன் நம்பர் சொல்கிறேன், எனக்கு சாதகத்தில் அனுப்புங்க. அதாவது என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து அதாவது தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து தொண்ணூற்றி நாலு. நான் கரூர் மணிவேல். இந்த நீங்கள் அம்மா காசை பற்றி பிரச்சனை இல்லைங்கம்மா, உங்கள் சாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கோ, மாந்தி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கா, இதுக்கு என்ன வழிபாடு, எப்படி அது அதுக்கு முறிபாடு பண்ணுறது, அப்போ அந்த முறிபாடு பண்ணுறது என்ன முறையோ சொல்லி உங்களை நீங்கள் கடன் இருந்து கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றீங்க. இப்போ பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணாலே காரு, டூ வீலர், மொபைல் முதல் கொண்டு கடன் தான் வாங்குறோம். இதிலிருந்து முதல் வெளியே வரணுங்க. கடன் கட்டி வெளியே வர்றதுக்கு என்ன வழி, இதை செய்யுங்க முத. ஏ எதை செய்யணும், என்ன பண்ணணும்? உங்கள் குலதெய்வத்தை பிடிக்கணும், உங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வத்தை பிடிக்கணும், உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பாட்டை மூட்டை இறந்த முன்னோர்களை பிடிக்கணும். அப்போ என்னென்னா நான் சொன்ன மாதிரி அப்போ ஒம்பது நவக்கிரகம், அதாவது எப்படின்னா இந்த கன்னி தெய்வத்தை வழிபடுறது பண்ணுறது இதானம்மா. ஒரு பிள்ளைங்க வந்து வயசுக்கு வராத பிள்ளைங்க ஒரு அதாவது சப்த கன்னி ஒம்பது பேர் ஒம்பது இலை போடுங்க. சார் செவ்வழனி ஒம்பது பொத்து வச்சுங்க. ஒரு இலைக்கு ஒரு வெத்தலை வாக்கு ரெண்டு பழம் வைக்கணும், காதால கருமணி வைக்கணும். அப்போ அந்த ஒம்பது சப்த கன்னிக்கு நீங்கள் வழிபாடு வச்சு நீங்கள் சரி பண்ணி அந்த ஒம்பது குழந்தைகளை வந்து அந்த சாப்பிட விட்டு அவங்க போகையில் வந்து உங்களால் உண்டானது அந்த வெத்தலை பாக்கு ரெண்டு பழம் அதில் உண்டானது ஒரு ஒரு அமௌண்ட்டு பணத்தை வச்சு அந்த கண்ணாடியும் கொடுத்து விட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வருஷம் கும்பிடுங்க, அடுத்த வருஷம் நல்லா இருக்குன்னு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. இதான் மெயின். என்னங்க, நம்ம குலதெய்வம் மெயினு, நம்ம பாட்டையும் பூட்டையும் இறந்தாரே அவங்க தான் மெயின். ரெண்டாவது நம்ம வீட்டில் இருக்கிற குல கன்னி தெய்வம், இந்த காதால கருமணி கும்புற கன்னி தெய்வம், இதை மெயினாக பிடிங்கம்மா. பிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக சேர்ப்பீங்க. ஏன்னா ஏன் நான் இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன்னா, மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கடன் அதில் பிரச்சனை, ஒரு கல்யாணம் பண்ணாலும் கடன் பிரச்சனை, ஒரு வண்டி வாங்கினாலும் ஒரு மொபைல் வாங்கினாலும் சரி, மொபைல் வாங்கி பதினஞ்சாயிரம் போட்டு வாங்குறாரு ஒரு ஃப்ரெண்டு, அவருக்கு மொபைல் தொலைஞ்சு போச்சு. இப்போ என்ன பதிவு பண்ணி வச்சிருக்காரு, என் மொபைலை கண்டுபிடின்னு. எப்படி பாருங்க, இதெல்லாம் என்னங்க காரணம்? உங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வங்க, உங்கள் குலதெய்வங்க. இங்கே பாருங்க, அதாவது இஷ்ட தெய்வத்தை தான் அதிகமாக கும்பிட்றாங்க மக்கள். கும்பிடுங்க, நான் வேணான்னு சொல்ல. இஷ்ட தெய்வம் உங்கள் குலதெய்வம் வழிவிட்டால் தான் உங்கள் வீட்டுக்குள்ளே இஷ்ட தெய்வம் வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. உங்கள் குலதெய்வத்தை வழிபடணும். ஒன்று அஞ்சு ஒம்பது உங்கள் குலதெய்வத்தை வழிபடணும். உங்கள் வீட்டில் இருக்கிற பாட்டை மூட்டை முப்பாட்டை உங்களை கன்னி தெய்வத்தை வழிபடணுங்க. வழிபட்டீங்கன்னா தான் உங்கள் நீங்கள் வேறு இஷ்ட தெய்வத்தை கும்பிட்றது உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். இதை நல்லா கவனமாக பார்த்துங்க. இதை இதை வழிபாடு வைங்க. இல்லைன்னா நான் சொன்ன ஃபோன் என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் சாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. தெளிவாக பேசி நான் தெளிவாக பண்ணுறேன். அதாவது குபேர கலச அறக்கட்டளை இந்த என்னோடய வாய்ப்பை வழங்கியதுக்கு நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன். நல்லா அதாவது என்னுடைய ஃபோன் நம்பர், அதாவது இந்த குபேர கலச அறக்கட்டளை மாதாந்திர கருத்தரங்கு நடத்தும் பதினெட்டாவது மாதாந்திர கருத்தரங்கு இந்த குழுவில் பயணிக்கும் அனைவருக்கும் நன்றி. ஐயா பிரகாஷ் சார் நன்றி நன்றி சொல்லி, அதாவது வந்து எப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு. நான் கரூர் ராயனூர் மணிவேல்.
அற்புதமா ஒன்பதாம் பாவகத்தையும் கன்னி தெய்வ வழிபாடை பற்றி மிக அற்புதமா பேசிய நமது மணிவேல் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவரை கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை போற்றுமாறு குபேர கலச அறக்கட்டளை நிர்வாகிகளை கேட்டுக்கொள்கிறேன்.
வாங்க வாங்க வாங்க, அவர் எங்கேயோ போறாரு.
போடுங்க போடுங்க. அப்படி நில்லுங்க.
ஓகே.